அன்பான விவசாய பெருமக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னையில் வந்து காண்டாமிருக வண்டு எப்படி கட்டுப்படுத்தணும், அதனால் என்ன பிரச்சனைகள்லாம் வருது, காண்டாமிருக வண்டு தான் இருக்கா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். தென்னையில் காண்டாமிருக வண்டு, அதோட பேரே பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் வந்து ரைனோசரஸ் பீட்டில் அப்படிம்பாங்க. ஆங்கிலத்தில் ரைனோசரஸ்னால் காண்டாமிருகம் எல்லாருக்கும் தெரியும். இதிலிருந்து தான் வந்து ரைனோசரஸ் பீட்டில் வந்து இருந்தது. ஏன் ரைனோசரஸ் பீட்டில் பேர் வந்துச்சுன்னா, அந்த வண்டு கருப்பு கலர் இருக்கும், ரெண்டு கொம்பு இருக்கும். எப்படி காண்டாமிருகத்துக்கு கொம்பு இருக்கோ அது மாதிரி கொம்பு இருக்கும், சிங்கிள் கொம்பு இருக்கும். ஓகேங்களா? அதை வச்சு தான் வந்து அது காண்டாமிருக வண்டுன்னு பேர் வந்தது. ஆங்கிலத்தில் வந்து ஒரெக்டஸ் ரைனோசரஸ் அப்படின்னு அதோட சயின்டிஃபிக் நேமுங்க. இந்த வண்டு தாக்குதல் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் காணப்படும் நமக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இளம் மரத்தில் ஒரு வயசு மரம், 6 மாதத்துலேருந்து ஒரு வயது வரைக்கும் உள்ள மரத்தில் பார்த்தீங்கன்னா இதோட தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அதை குருத்தை போய் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கிறனால அங்கே சாப்பிடும். முக்கியமாக வந்து ஜூன்லேருந்து செப்டம்பர் மாதம், அதாவது மழைக்காலங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை காலத்தில் வந்து இதோட தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக காணப்படும். ஸோ வந்து இப்போ வந்து அந்த தாக்குதலை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி அடையாளம் காணுது அப்படின்னு பார்க்க போகிறோம். தாய் வண்டு என்ன பண்ணும்னா வந்து அந்த பெரிய வண்டு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து என்ன பண்ணும்னா வந்து அந்த தென்னங்குருத்து இருக்கு இல்லையா, தென்னங்குருத்துக்குள்ளே நேராக பறந்து போய் உள்ளே போய் அந்த தென்னங்குருத்து சாஃப்டாக இருக்கும் இல்லையா, மெதுவாக உள்ள தென்னங்குருத்தை கடிச்சு கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த மொட்டு பகுதியை ஃபுல்லாக சாப்பிட்ரும். அதனால் என்ன ஆகுனா அதிலிருந்து வெளியே வருது பார்த்தீங்களா தென்னங்குருத்து, வெளியே வர்ற குருத்து வந்து விசிறி வடிவத்தில் வரும். நீங்கள் நல்லா பார்த்தாவே தெரியும், நான் படம் கூட போடுறேன் பாருங்கள். அது தென்னங்குருத்து வந்து ரொம்ப விசிறி வடிவத்தில் வரும், அப்படியே பிரிஞ்சுக்கிட்டு விசிறி மாதிரி பார்த்தாவே தெரியுங்க. அப்படி வந்தானா இது கத்திரியில் வெட்டியது போல் காணப்படும். எப்படி வந்து கத்திரிக்கோலை வச்சு வெட்டினா எப்படி விசிறி மாதிரி இருக்குமோ அதே மாதிரி காணப்படும். அப்படி இருந்துச்சுன்னா கட்டாயமாக வந்து நம்ம தென்னை மரத்தில் வந்து காண்டாமிருக வண்டு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொன்று வந்து வெளியிலிருந்து பார்த்தாவே தெரியும், அந்த நார்லாம் வந்து வெளியில் வந்து காணப்படும். குருத்து பகுதி வந்து நார் மாதிரி வெளியில் வந்து இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டுட்டு அந்த எச்சத்தை வெளியிடுது பார்த்தீங்களா, அதனால் வந்து அந்த மாதிரி வந்து வெளியில் வந்திருக்கும். இந்த ரெண்டு இதை வச்சு நம்ம வந்து தென்னை மரத்தில் வந்து காண்டாமிருக வண்டு இருக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சலாம். இன்னொன்று வந்து காண்டாமிருக வண்டத்தில் எப்படி அடையாளம் கண்டுறது, முட்டை பருவம் இருக்குது, புழு பருவம், கூட்டுப்புழு, தாய் பருவம், தாய் வண்டு, இந்த 4 பருவங்கள் வந்து ஒவ்வொரு பூச்சிலையும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். முட்டை பார்த்தோன்னா வெள்ளையாக இருக்கும். முட்டை வந்து வெள்ளையாக நீள் வட்ட வடிவத்தில் காணப்படும். இது பார்த்தீங்கன்னா 5லிருந்து 15 சென்டிமீட்டர் ஹைட்டில் பொதுவாக எங்கே இருக்குன்னா வந்து தென்னந்தோப்பில் வந்து குப்பை குழி நீங்கள் எங்கே போடுறீங்களோ எந்தெந்த தென்னந்தோப்புல குப்பை குழி தோப்புக்குள்ளே இருக்கோ அங்கே வந்து காண்டாமிருக தாக்குதல் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த காண்டாமிருக வண்டு வந்து பாதிக்கிறது வந்து மரத்தை பாதிக்கும். ஆனால் இது பறந்து போய் முட்டை வைக்கிறது நம்ம வந்து எதில் வைக்கணும் வந்து குப்பை குழிக்குள்ளே தான் போய் முட்டை வைக்கும். அப்போ அந்த முட்டை பொரித்து கூட்டு புழுவாகிறதும் அந்த காண்டாமிருக வண்டு வந்து புழுவும் அந்த குப்பை குழியில் தான் இருக்கும். அதோட கூட்டு புழுவும் குப்பை குழியில் தான் இருக்கும். நமக்கு வெளியில் வர்றது வந்து அடல்ட்டு, அதாவது தாய் வண்டு மட்டும் தான் நேராக மரத்தில் வந்து மரத்தை பாதிக்குது. அப்போ வந்து நம்ம வந்து இந்த 3 பருவத்தை அழிக்கணும்னா குப்பை குழியை வந்து நம்ம சுகாதாரமாக வச்சுருந்தோம்னா இந்த முட்டை புழு, குழு, கூட்டுப்புழு மூணையுமே அழிச்சிடலாம். நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் புழு பருவத்தை வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எரு குழியில் வந்து எரு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக வெள்ளையாக இந்த மாதிரி சி ஷேப்பில் வெள்ளையாக காணப்படும். இந்த மாதிரி பெருசாக கண்ணு இந்த மாதிரி இருந்தால் தான் இதுதான் புழு. இந்த புழு தான் வந்து கூட்டு புழுவாக மாறி தாய் வண்டுவாக மாறுது. இந்த மாதிரி வெள்ளை கலரில் அழகாக இருக்கும் சி ஷேப்பில். இதுதான் வந்து காண்டாமிருக வண்டோட புழுங்க. இந்த புழு இருந்துச்சுன்னா உடனடியாக நம்ம எடுத்து அதை அழிச்சிடணும். ஓகேங்களா? தடித்து வெண்மை நிறத்தில் காணப்படும். அதுக்கப்புறம் வந்து கூட்டுப்புழு பார்த்தீங்கன்னா அது உள்ளேயே வந்து 1 மீட்டர் ஆழத்தில் கூட போய் கூட்டுப்புழு ஆகும். கூட்டுப்புழு வந்து எப்போ மழை பெய்யுதோ, அதாவது ஜூன் ஜூலையில் வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் ஸ்டார்ட் ஆகும்ல, தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை ஸ்டார்ட் ஆனவுடனே என்னன்னா இந்த கூட்டுப்புழு வந்து வெடித்து அதுலேருந்து தாய் வண்டு வெளியில் வந்து நேராக தென்னை மரத்தில் எது சின்ன மரமாக இருக்கோ அங்கே போய் பாதிப்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சமயத்தை தான் வந்து நம்ம வந்து மிக முக்கியமான அதை கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கை செய்யணும். என்ன நடவடிக்கை கட்டுப்படுத்துறதுக்குன்னா உளவியல் முறையில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நம்ம தோப்பை வந்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பொதுவாக வந்து குப்பை குழிலாம் வந்து தோப்புக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். கம்போஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தான் காணப்படும். அந்த கம்போஸ்டையும் வந்து நம்ம அப்பப்போ பொறுக்கும்போது முட்டை புழு கூட்டுப்புழு இருந்துச்சுன்னா அதை பொறுக்கி அங்கேயே அழிச்சிடணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து தாக்குதல் அதிகமாச்சுன்னா வந்து என்ன பண்ணணும்னா வந்து ஒரு கம்பி மாதிரி எடுத்து கொக்கி மாதிரி ஒன்று வச்சுக்கிறோம். இந்த மாதிரி கம்பி நீட்டமாக கொக்கி மாதிரி வச்சு மரத்துக்குள்ளே வந்து நீங்கள் அந்த கொக்கியை வச்சு இழுத்தீங்கன்னா அந்த காண்டாமிருக வண்டோ புழுவோ அந்த கொக்கியிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். கொக்கி போட்டு அதை காலி பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து விளக்கு பொறி வைக்கலாம். விளக்கு பொறினா காலையில் நேரத்துலையும் இரவு நேரத்துலையும் நீங்கள் விளக்கு பொறி வச்சுட்டு அந்த விளக்கை வச்சிடணும். அந்த டப்பாவில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு, இல்லைன்னா டப்பாவில் வந்து கொஞ்சம் மருந்து கெரசின் ஊற்றி அது கூட வந்து ஒரு குளோரிபைரிபாஸ் மருந்தோ அல்லது மாலத்தியான் போட்டுக்கலாம். ஏன்னா அது கான்டாக்ட் இதாக இருக்கும். வச்சிங்கன்னா அந்த விளக்கு பொருளை கவர்ந்து இழுத்த வண்டு அந்த இதுக்குள்ளே விழுந்து செத்து போயிருங்க. ஓகேங்களா? அதை வந்து நம்ம வந்து காலையில் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ வந்து லூர்ஸ் நிறையா வைக்கிறாங்க, அதாவது இனக்கவர்ச்சி பொறி.
இனக்கவர்ச்சி பொறி ரைனோசரஸ் பீட்டுக்கு ரைனோ லூர் அப்படின்னு நிறையா கம்பெனியில் வந்து ரைனோ லூர் விற்கிறாங்க. இதை வந்து ஒரு ஹெக்டேருக்கு வந்து 5 நம்பர், ஒரு ஹெக்டேர்னால் 2.5 ஏக்கர், 2.5 ஏக்கருக்கு 5 நம்பர், ஏறத்தாழ வந்து அரை ஏக்கருக்கு 1ன்னு வச்சுக்கோங்களேன், 5 நம்பர் வைக்கணும். இது வந்து தோப்பு பெருசாக இருக்குன்னா, நம்ம தோப்பு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோப்பில் வந்து ஓரத்தில் கட்டக்கூடாது, நடுவில் கட்டணும். ஓகேங்களா? நடுவில் இந்த மாதிரி கட்டிடணும். இப்போ ஓரத்தில் கட்டினா என்ன ஆகும்னா, இதோட இனக்கவர்ச்சி பொறியோட ஸ்மெல் வந்து வெளியிலேருந்து போகும். அப்போ பக்கத்து தோட்டத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் நமக்கு நம்ம தோட்டத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம ஃபெர்ரோலூர் கட்டும்போது நம்ம தோப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி கட்டணும். அப்போ தான் நம்ம தோப்புக்குள்ளே இருக்கிறதும் வரும். இல்லைனா வெளி ஏரியாவில் இருக்கிறதெல்லாம் வந்து உள்ளே பிடிச்சிட்டு வந்து நம்ம தோப்புக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். இது வந்து ரொம்ப கவனத்தில் கொள்ளணும். இன்னொன்று வந்து பயாலாஜிக்கல் முறையில் வந்து எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டாரைசியம்னு ஒன்று இருக்குங்க. மெட்டாரைசியம் அனிசோ ஃபிலியே அப்படிம்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது க்ரீன் மஸ்கடைன் பங்கஸ் அப்படிம்பாங்க. க்ரீன்னா பச்சை கலராக ஆகும். இந்த ஃபங்கல் என்ன பண்ணும்னா வந்து இந்த புழு இருக்குது பார்த்தீங்களா, புழு மேலே போய் விழுந்து அதோட பூஞ்சானத்தை ஃபுல்லாக பரப்பி அந்த புழு நகராமல் செய்து அந்த புழுவையும் அந்த அடல்ட்டு வண்டையும் வந்து அப்படியே வந்து மிமிக் மாதிரி பண்ணிடும். அப்படியே நகல விடாமல் வாயை கட்டை போட்டு சாப்பிட விடாமல் அதை கொன்றும். அதனால் வந்து இந்த மெட்டாரேசியத்தை வந்து நம்ம வாங்கி 1 கிலோ, அது பவுடர் ஃபார்மாக இருக்கும், 1 கிலோ வாங்கி தண்ணீரில் கலந்து நம்ம வந்து எங்கெல்லாம் வந்து குப்பை குழி இருக்கோ அதில் வச்சு நம்ம கலந்து விட்டுட்டோம்னா அந்த குப்பை குழியில் இருக்க புழுக்கள் எல்லாமே வந்து இந்த மெட்டாரேசியத்தினால செத்து போயிருங்க. ஒன்று. அப்படி இன்னொன்று வந்து ஃபெரோலூர் நம்ம வைக்க முடியலன்னா ஆமணக்கு கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, ஆமணக்கு பின்னாக்கு, ஆமணக்கு பின்னாக்கு வாங்கி அதை வந்து ஒரு 5 லிட்டர் தண்ணியில் வச்சு ஒரு குடம் தரையில் வந்து நீங்கள் தரைக்குள்ளே அந்த குடத்தை வச்சு மண்ணுக்குள்ளே இப்படி வச்சு விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து ஆமணக்கு கரைசல் இருக்குது. அப்போ வண்டு வந்து இந்த ஸ்மெல்லுக்கு வந்து இழுத்துட்டு வந்து உள்ளே வந்து விழுந்து செத்து போயிடும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெத்தடுங்க. நல்ல ரிசல்ட்டு வந்து இந்த ஆமணக்கு இதில் வந்து ரிசல்ட் நல்லா இருக்கும். நம்ம எந்த செலவுமே இல்லாமல் பண்ணுறது வந்து இந்த விளக்கு பொறி வைக்கிறது, இந்த ஆமணக்கு கரைசல். அடுத்து நான் செய்ய போகிற இன்னொன்று வந்து எந்த செலவும் இருக்காது, வெறும் மணல், மணலில் வந்து வேப்பங்கொட்டை தூள், இது ரெண்டையும் வச்சு வேப்பன் தூள், ஓகேங்களா, இது ரெண்டையும் கலந்து ஒரு கைப்பிடி எடுத்து தென்னை மரத்தோட குருத்தில் போடணும். தென்னை மரத்தில் குருத்தில் போட்டோம்னா அது புழு எப்படி சாகுனா, காண்டாமிருக வண்டு இருக்கும் உங்களுக்கு, அதோட தலை இப்படி இருக்கும், ஓகேங்களா. இந்த இடத்துல இடைப்பட்ட பகுதி வந்து இப்போ தலையை நுழைச்சி நுழைச்சி சாப்பிடுது பார்த்தீங்களா, சாப்பிடும்போது மண்டையை ஆட்டி ஆட்டி சாப்பிடும். அப்போ இந்த இடுக்கில் போய் அந்த மணல் விழுந்துடும். இடுக்கில் போய் மணல் விழுந்துச்சுன்னா என்ன ஆகுனா, இது ரம்பம் மாதிரி இருந்து இந்த கழுத்தை அறுத்து செத்து போயிடும்.
ஸோ இதெல்லாம் சிம்பிள் மெத்தடு, நம்ம காசு செலவு இல்லாமல் பண்ணக்கூடிய மெத்தடு. நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா நிறைய மருந்து பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணுமாங்க, அதெல்லாம் தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தென்னை இந்த தாக்குதல் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சிங்கன்னா ஒரு மணலையும் வேப்ப முன்னாக்கையும் கலந்து உள்ளே போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நீண்ட கம்பியை வச்சு உள்ளே குத்தி எடுத்துக்கலாம், ரெண்டாவது மெத்தடு. மூணாவது கவர்ந்து இழுக்கிறதுக்கு வந்து ஆமணக்கு கரைசல் இருக்கு இல்லையா, அதை மணலில் வச்சிங்கன்னா இதெல்லாம் செலவு இல்லாமல் செய்யக்கூடிய வேலை. அப்புறம் வந்து நம்ம வந்து நமக்கு அதிகமான தோப்பு இருக்குது, நம்ம இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் ஃபெர்ரோலூர் அப்படின்னு சொல்கிற இன கவர்ச்சி பொறியை வைக்கலாம். அப்புறம் வந்து உங்கள் குப்பை கூளை வந்து நிறைய டன்னு கணக்கில் குமிச்சு வச்சுருக்கீங்க, அதை நம்ம காலி பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நான் சொன்ன மாதிரி மெட்டாரைசியம்ன்றதை வாங்கி 1 கிலோவாக வாங்கி அதை வந்து தண்ணியில் லைட்டாக கலந்து அந்த எருக்குழியில் போட்டு கலக்கி விட்டிங்கன்னா எருக்குழியில் இருக்க புழுக்கள்லாம் செத்துரும். ஸோ அன்பான விவசாய நண்பர்களே, இந்த தென்னையில் வந்து இந்த காண்டாமிருக வண்டு தாக்குதல் தவிர ரெட் பாம் ஈவில்னு சொல்லக்கூடிய சிவப்பு கூன் வண்டு தாக்குதல் அதிகமாக இருக்குது. அப்புறம் நோய் இருக்குது, வேரில் வரக்கூடிய நோய்கள் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு தகவல் வேணும்னா கூட நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் கேட்கலாம், அல்லது இதை பற்றி தனியாகவும் வீடியோ போட்டிருக்கேன். நன்றி நண்பர்களே.